Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப பரம சொன்ன மாதிரியே சவால்ல வின் பண்ணிடுறாப்புல. இளமதி தோத்து போயிடுறாங்க. இப்ப சவால்ல வந்து நம்ம பரம என்ன சொல்லியிருந்தாப்புல, நான் மட்டும் நிரூபிச்சிட்டேன் அப்படின்னா 3 நாள் நான் சொல்றதை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல இல்லையா? இப்ப நம்ம பரம வந்து உன் கையால எனக்கு சமைச்சு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. ஆனா அதுக்கான ஜாமான் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பரமனே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. உன் கையால சமைச்சு மட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புல. அதே மாதிரி இளமதி வந்து பாத்தீங்கன்னா நல்லா மீன் கறி அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம பரமனுக்காக. இந்த விஷயம் ரிஷிக்கு எப்படியோ தெரிஞ்சிடுது. நம்ம பரமனும் நடு வீட்டில் பெரிய இலையா போட்டு அதில் சமைச்சதை எல்லாத்தையுமே பரிமாறி சாப்பிட போகிற நேரத்தில் ரிஷி இருந்துட்டு கரண்ட்டை ஆஃப் பண்ணி விட்டுறாப்புல. இப்போ எப்படி அவன் சாப்பிடுவான்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அங்கே என்ன ஒரு ஹேண்டில் லைட் டின்னர் மாதிரி மெழுகுவர்த்தியெல்லாம் ஏற்றி வச்சு நம்ம இளமதி கை விசிறியால் விசிறி விட நம்ம பரம வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. நாளை எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.